நண்பர்களே, ராமாயணத்தின் மிகவும் வலிமை வாய்ந்த ராவணனை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் ஸ்ரீராமருக்கு முன்பே ராவணனை போரில் கதறவிட்ட அந்த மூன்று மாவீரர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ராவணன் தனது வரங்களால் ஆணவம் கொண்டு உலகம் முழுவதையும் வெல்ல கிளம்பினான். அப்போது ராவணனுக்கு கிஷ்கிந்தை நாட்டை வென்றெடுக்க வேண்டுமென்ற ஆசை வந்தது. கிஷ்கிந்தையை ஆளும் வாலிக்கு ஒரு விசித்திரமான வரம் இருந்தது. அவனுக்கு முன்னால் நின்று யார் போரிட்டாலும் அந்த எதிரியின் பலத்தில் பாதி பலம் வாலிக்கு சென்றுவிடும். இந்த ரகசியம் தெரியாமல் ராவணன் வாலியை தாக்கச் சென்றான். வாலி தவம் செய்து கொண்டிருந்த சமயம் அது. ராவணன் பின்னாடி இருந்து தாக்க முயன்றான். ஆனால் வாலி மின்னல் வேகத்தில் ராவணனை தனது கை இடுக்கில் வைத்து நசுக்கி பிடித்து கொண்டான். ராவணன் எவ்வளவு முயன்றும் அவனால் அசையக்கூட முடியவில்லை. வாலி ராவணனை அப்படியே கை இடுக்கில் வைத்து தூக்கி கொண்டு போய் தனது குழந்தை அங்கதன் விளையாடுவதற்காக ஒரு பொம்மை போல கொடுத்தான். வாலியின் குழந்தை ராவணனை ஒரு விளையாட்டுப் பொருளாக வைத்து மிரட்டி விளையாடியது. ஒரு பேரரசனை எட்டுக்கால் பூச்சி போல ராவணனை தொங்கவிட்டான் அந்த சிறுவன். பொம்மையாகச் சிக்கி தவித்த ராவணன் எவ்வளவு பெரிய அவமானம்! இறுதியில் ராவணன் தனது தவறை உணர்ந்து வாலியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட பிறகுதான் விடுவிக்கப்பட்டான்.
ஒரு
வானரத்துக்கிட்டேயே இப்படி திணறிய ராவணன் அடுத்ததாக வரவிருக்கும் 1000 கைகள் கொண்ட மாவீரனிடம் எப்படி மண்டியிட்டான் என்பதை வாங்க பார்க்கலாம். ராவணனை அடுத்ததாக தோற்கடித்தவர் சகஸ்ரபுஜ அர்ஜுனன். இவர் பிரம்மாவிடம் இருந்து ஒரு விசித்திரமான வரத்தை பெற்றிருந்தார். அதுதான் சகஸ்ரபுஜம். புஜம் என்றால் கரங்கை, சகஸ்ர என்றால் 1000. இவருக்கு 1000 கைகள். ஒருமுறை ராவணன் நர்மதை ஆற்றின் கரையில் சிவ பூஜை செய்து கொண்டிருந்தான். அதே சமயம் சகஸ்ரபுஜ அர்ஜுனன் தனது மனைவிகளுடன் அந்த ஆற்றில் ஜலக்கிரீடை, அதாவது நீர் விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தான்.
அவர் தனது 1000 கைகளையும் அணை போல பயன்படுத்தி நர்மதை ஆற்றின் நீரோட்டத்தையே தடுத்து நிறுத்தினார். திடீரென அவர் தனது கைகளை எடுக்க தேக்கி வைக்கப்பட்டிருந்த நீர் ராட்சத வேகத்தில் சீறி பாய்ந்து வந்தது. அந்த வெள்ளத்தில் ராவணன் செய்த சிவபூஜை கலைந்தது. மட்டுமல்லாமல் அவன் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு நிலை தடுமாறி போனான். கோபத்துடன் போருக்கு வந்த ராவணனை சகஸ்ர புஜ அர்ஜுனன் மிக எளிதாக பிடித்து தனது சிறையில் அடைத்தான். ராவணனின் தாத்தா புலஸ்திய முனிவர் நேரில் வந்து வேண்டிக் கொண்ட பிறகுதான் சகஸ்ரபுஜ அர்ஜுனன் ராவணனை விடுவித்தார். ராவணனின் கர்வத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் ராவணன் ஒரு முறை தனது பலத்தை சிவபெருமானிடமே காட்ட நினைத்தான். ராவணனின் கைகளிலே மலையையே வேரோடு தூக்க முயன்றான். மலை அசையத் தொடங்கியது. அப்போது சிவபெருமான் அமைதியாக அமர்ந்து தனது ஒரே ஒரு கால் கட்டை விரலால் மலையை மெல்ல அழுத்தினார். அவ்வளவுதான். மலையின் பாரம் தாங்காமல் ராவணனின் கைகள் மலையடியில் சிக்கி நசுங்கின. ராவணனோடு அலறல் சத்தம் மூன்று உலகங்களிலும் கேட்டது. அந்த வலியால் தான் அவன் சிவனை புகழ்ந்து சிவத்தாண்டவ சோஸ்திரம் பாடினான். ராவணனின் பக்தியை மெச்சிய சிவன் ராவணனுக்கு மன்னிப்பு வழங்கி பல வரங்களை அளித்தார். என்ன நண்பர்களே, ராவணனை பொம்மையாக்கிய வாலி, ஜலக்கிரீடையால் அலறவிட்ட அர்ஜுனன், கட்டை விரலால் அடக்கிய சிவன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.